இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்க விஷயம் தான் வந்து கருங்குட்டி சாத்தான் அப்படின்றது. ஸோ இப்போ கருங்குட்டி சாத்தான் வந்து மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக இருக்கா, இல்ல கெட்டது பண்றதுக்காக இருக்காமா?
இல்லை ஒரு குவார்ட்டர் ரம்மு வச்சுட்டு நாலு பொறிக்கடலை போட்டு எனக்கு அவன் வந்து என்னை காயப்படுத்திட்டான், போயிட்டு வாடா தம்பின்னா போயிட்டு வரோம்.
ம். ம். ஓ, புரியுது.
புரியுதுங்களா? அதுக்கு அதிகமான படையல்கள் எல்லாம் தேவையில்லை.
ம்.
ஏன்னா அது செய்யக்கூடிய வேலை தீய வேலைகள்.
இப்போ வந்து நம்ம படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இப்படி வந்து இங்க கையை உடைச்சா அங்க கை உடையும், இங்க வந்து நெஞ்சில குத்துனா அங்க வந்து வலிக்கும் நெஞ்சு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் உண்மையாவே சம்மந்தம் இருக்கா?
புரியுதா?
ம்.
முப்பது கிலோ எங்கே இருக்குது, முந்நூறு கிலோ எங்கே இருக்குது? ஒரு கிலோ மிளகா ஆயிரம் ரூபாய்.
ம்.
ஓகே, இப்போ முந்நூறு கிலோ மிளகா எப்போ அது நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பத்தரை மணி ஸ்டார்ட் பண்ண பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த முப்பது கிலோவும் காலி ஆயிடுச்சு.
ம். ம்.
அடுத்து ஒரு மணி நேரத்தில் அடுத்த திங்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகேவா?
ம்.
அது வரைக்கும் அதுக்கு வேறு திங்ஸ் நம்ம கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம காலி ஆயிடும்.
OHYESBAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கருங்குட்டி சாத்தான். அதை பத்தி பேசுறதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னா புதுக்கோட்டையிலேயே ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய நசீமா அம்மா அவர்கள் தான். வணக்கம்மா.
வணக்கம் ஓஎஸ்சி பக்தி நேயர்களுக்கு அனைவருக்கும். சொல்லுங்கள்.
அம்மா எப்படி இருக்கீங்க ஃபர்ஸ்ட்?
நல்லா இருக்கேம்மா.
அம்மா இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து மாந்திரீகம் அப்படின்னு எடுத்துட்டாலே நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுல வச்சு நல்லது பண்றதும் நிறைய இருக்கு, அதே மாதிரி கெட்டது பண்றதும் நிறைய இருக்கு. இது வரைக்கும் நாங்க வந்து மாந்திரீகம் பத்தி கேள்விப்பட்டது எல்லாமே கெட்டது பண்றதுக்காக தான் அப்படின்ற மாதிரிதான் மக்களுக்கு மக்களுக்கும் எங்களுக்கும் வந்து புரிஞ்சிருக்கு. ஸோ அதுல இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்க விஷயம் தான் வந்து கருங்குட்டி சாத்தான் அப்படின்றது. ஸோ இப்போ கருங்குட்டி சாத்தான் வந்து மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக இருக்கா, இல்ல கெட்டது பண்றதுக்காக இருக்காமா?
அம்மா, அதாவது கருங்குட்டி சாஸ்தான் அப்படிங்கிறது எப்படி சொல்றதுன்னா, விஷ்ணுமாயா பகவான் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இனத்தை சார்ந்தது அது.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
இப்போது முந்நூற்றி முப்பத்தி ஆறு வகைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
மெயினாக இதுங்களுக்கெல்லாம் ஹெட் யாருனாக்கா விஷ்ணுமாயா பகவான்.
ம்.
ஓகே, அது சாஸ்தான்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஓகே, விஷ்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பே பல பேர்கள் அவர் ஒருத்தருக்கே இருக்கு.
ம். ம். ம்.
அவருக்கு கீழே வர்றது தான் இந்த குட்டி சாத்தான்கள்.
ம். ஓகே.
ஓகே, கருங்குட்டி சாத்தான் இருக்குது, நெருப்புக்குழி சாத்தான் இருக்குது.
புரியுது. ம்.
அப்புறம் வந்து இந்த என்ன சொல்கிறது, தேக்கு மரத்தில் ஒரு வித்தியாசமான வேலைப்பாடுகள் சேர்க்கக்கூடிய சாத்தான் இருக்குது. ஒரு ஸ்டோனில் கண் என்ன சொல்கிறது, வெளியில் கற்கள் இருக்கும் இல்லையா, அந்த கற்களுக்கு ஒரு பேர், அதுலேயும் ஒரு சாஸ்தான் இருக்குது.
ம். ம், ம். ம்.
ஓகே, அப்போது எல்லாத்துலேயும் வித்தியாசமாக மோசமாக வேலை செய்யக்கூடியது இந்த கருங்குட்டி சாத்தான்.
ஓகே. ம்.
ஓகேவா?
ம்.
சரி, யாரெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பொம்மை மாதிரி முதல்ல அதுக்கு வடிவு கொடுக்கணும்.
ம்.
வடிவு கொடுக்கணுன்னா அது கண்ணங்கரையில்னு தான் இருக்கும்.
ஓகே.
அதோட தோற்றம் பிளாக்.
ம்.
ஓகேவா?
ம்.
அப்போ அது பிளாக்காக நம்ம ஒரு பாவை மாதிரி செஞ்சு வுட்டில் செய்யலாம், கிளாத்தில் செய்யலாம், எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம்.
ம். ம்.
செஞ்சுட்டு அதுக்கு நம்ம அந்த சாஸ்தானோட ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஆன்மாவை அதில் இறக்கி பயன்படுத்திப்பான்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
இது கெட்டதுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க.
ஓகே.
குட்டி சாஸ்தான் வந்து கெட்டதுக்கு தான் நிறைய பயன்படுத்துவோம்.
ம்.
அது கருங்குட்டியனாவே நிறைய எப்படி சொல்கிறது, இப்போ ஒருத்தரை அழிக்கணும், ஒருத்தரை வந்து புண்படுத்தணும், இல்லை நம்மகிட்ட வச்சுக்கிட்டு நம்ம சேஃப்டிக்காக மற்றவங்கள தொல்லை பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
ஓகேவா?
ம்.
இது நிறைய வேலைகள் செய்யும்.
ம்.
எப்படின்னா, இப்போ என்னை நீ திட்டிட்டேன்னு வச்சுக்கோயேன், இதுக்கிட்ட போய் நான் ஒரு பீர் வச்சுட்டு, இல்லை ஒரு குவாட்ரு ரம்மு வச்சுட்டு, நாலு பொறிக்கடலை போட்டு, எனக்கு அவன் வந்து என்னை காயப்படுத்திட்டான், போயிட்டு வாடா தம்பின்னா போயிட்டு வரோம்.
ம். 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 ஓ!
புரியுதுங்களா? அதுக்கு அதிகமான படையல்கள் எல்லாம் தேவையில்லை.
புரியுது. ம்.
ஏன்னா அது செய்யக்கூடிய வேலை தீய வேலைகள்.
ம்.
ஓகேவா?
ம்.
அது ஆன்மா ரீதியாக தான் போய் அடிக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அது தோற்றம் தெரியவே தெரியாது, பிளாக்காக இருக்கும்.
ம். ம்.
இருட்டில் வண்டியில் போகக்குள்ள என்ன தள்ளி விட்டுருச்சு, பின்னாடி ஏதோ ட்ராவல் ஆகுது, வண்டியில் ஏதோ வெயிட்டாக தெரியுது, இது உக்காந்து வரும், அழகாக உக்காந்து வரும்.
ம், ம். ஓகே. அப்ப அது வந்து பேய் கிடையாது.
பேய் கிடையாது.
அ ஓகே.
குட்டி சாஸ்தான் இருக்காங்கல்ல, விஷ்ணுமாயா பகவானோட சீடர்கள் இவர் எல்லாம், சேனாதிபதிக்கு தளபதிகள் இருக்கிற மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக சேவகர்கள்.
ம். ஓ. ஓ! ம், ம்.
இவங்களை யார் வேணாலும் அடிமையாக்கிக்கலாம்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
ரொம்ப அதான் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் அதை எப்படி அடிமையாக்கிக்கிறோமோ அதில் தான் அழிவும் நம்மளுக்கு இருக்கும்.
ஓகே.
புரியுதா?
புரியுது, புரியுது.
இப்போ அவனை அடிக்க சொல்லி நல்லா அதுக்கு உற்சாகம் கொடுத்துருப்பேன்.
ம்.
ஒரு நாள் நானே அதுக்கு எதனா ஆப்போசிட்டாக அது கோவம் வர மாதிரி பண்ணால் என்னே மிதிக்கும்.
ஓ!
அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்ப நெறைய பேருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குல்ல. ஒரு பொம்மைய வச்சுட்டு இவ்ளோ விஷயம் பண்ண முடியுமா அப்படின்றது. ஸோ அத தான் நானும் கேட்கிறேன். இப்போ ஒரு அது வெறும் பொம்மை அப்படின்ற மாரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இப்போ ஒரு மாந்திரீகவாதியா உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அத பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
இப்போப்பா இப்போ நம்ம ஆன்மாக்கு ஒரு கூடு வேணும்.
ஆ.
நம்ம பாடி இருந்தால் தானே நம்ம ஆன்மா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கும்.
ஆமா.
இப்போ பாடியிலேருந்து அந்த ஆன்மா வெளியே போயிடுச்சுன்னா நம்ம என்ன கூடு தானே, பொம்மை தானே, அர்த்தாலும் தெரியுறது இல்லையே, கரெக்டா?
ஆமா. வெறும் ம். ம். கரெக்ட்டு.
அப்படி தான் பொம்மைகளும்.
ம்.
ஓகே, அந்த பொம்மைக்கு நம்ம அந்த உயிரூற்றத்தை கொடுக்கறது தான் விஷயங்களே.
ம். ம்.
அதுதான் மாந்திரிகம். சிறப்பான மாந்திரிகம்னா ஒரு விஷயத்தை ஈஸியாக நடக்கக்கூடியது இல்லை.
ம்.
ரொம்ப சிரமப்பட்டு அதுக்குள்ளே நம்ம கொண்டுட்டு வந்து சேர்த்து நம்ம என்ன அப்போ அதுக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும்.
ம்.
ஓகேவா? அப்போ அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து நம்மகிட்ட வச்சுருப்போம்.
ஓகே. ஓகே.
அப்போ அதே உருவத்தில் அது போகுமா? பொம்மை நடக்குமா? நடக்காது.
ம்.
ஆனால் பொம்மை அங்கே இருக்கும், அது போய் செயல் செஞ்சுட்டு வரும். ஆன்மாவாக தான் போகும்
ஓகே. நம்ம ஒரு கம்யூனிகேட்டிங் மீடியமா தான் அத பார்க்குறோம்.
பார்க்கணும்.
ஓகே.
ஓகே, இன்னும் சில பேர் என்னென்னா மக்களுக்கு ஒரு விகாரமான தோற்றத்தில் இப்படி இருக்கும், குட்டி சாத்தானா இப்படி இருக்கும், அங்கே காட்டுறதுக்காக கூட வச்சுருப்பாங்க.
புரியுது. ம். ஓ! புரியுது, புரியுது.
புரியுதா நான் சொல்கிறது?
ஆ.
குட்டி சாத்தானா இப்படி இருக்கும், அது மக்களுக்கு கம்யூனிகேட் பிரெயினில் செட் ஆகணும்ல, அது மாதிரி வச்சுருப்பாங்க.
ம். ம். ஓகே. ஒரு கிரியேட் பண்ற பின்பம் மாதிரி.
ஓகே, ஆமாம் ஆமாம்.
ம். இப்போ வந்து நம்ம படங்கள்லலாம் நெறைய பார்த்துருக்கோம். இப்படி வந்து இங்க கைய உடைச்சா, அங்க கை உடையும். இங்க வந்து நெஞ்சில குத்துனா, அங்க வந்து வலிக்கும் நெஞ்சு. அப்படின்ற மாதிரி நெறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் உண்மையாவே சம்மந்தம் இருக்கா?
நம்ம ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, பேசியிருக்கோம்.
மாவில், சரியா?
ஆ. ஆமா.
மாவில் பொம்மை செஞ்சு அதுக்கு அதாவது பிக்கோட பிளட்டோ மனிதனோட பிளட்டோ, ஓகே, இல்லை கருங்கோழி கருங்கோழியோட பிளட்டோ இல்லை கருப்பு பூனையோட பிளட்டோ அதுக்கு யூஸ் பண்ணி, அப்போது அது என்ன மாதிரி அப்படின்னா அந்த மண் மண்லேயும் செய்யலாம், மாவுலேயும் செய்யலாம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி என்ன சொல்கிறது, வித்தியாசமாக செய்யணுன்னா துணி துணிகளில் துணிகளில் செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிளட்டை ஊற்றி ஊசி சொருவாங்க.
ம். ஓ!
ஓகே, எங்கெங்கெல்லாம் ஊசி சொருவாங்களோ அங்கே அந்த கையை அந்த காலு செயல் இழக்காமல் போகும்.
ம். ஓகே.
உடனடியாக நடக்காது.
ம்.
இப்போ இன்னைக்கு என்ன செய்ய சொல்லிட்டான், நாளைக்கு அவனுக்கு நடக்குமானா நடக்காது.
ம்.
அவனுக்கு எப்போ கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ இது க்ரியேட்டிவிட்டி ஆகும்.
புரியுது.
புரியுதுங்களா? சோ ஸ்லோ பாய்சன் மாதிரி அவன் ரெடி பண்ணி ஆல்ரெடி கெட்ட நேரத்தில் அவனுக்கு குறி வச்சிட்டான், வேலையும் முடிச்சிட்டான்.
ம், ம், ம். ம். ம்.
அப்போது அது என்ன ஆகும்னா டே பை டே அவனுக்கு ஆக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
என்னைக்காச்சும் ஒரு நாள் அது அவனை தாக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க, திடீர்னு கை கால் விழுந்து போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, நல்லா தான் இருந்தாயா மனுஷன் கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல.
ம். ஆமா, ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து அப்டேட் முன்னாடியே பண்ணியிருப்பாங்க.
ம், ம், ம். ம்.
அவனுக்கு அந்த டைம் சரியில்லாத போது அது உள்ள நுழையும்.
ஓகே.
புரியுதா?
ம்.
அப்போது அந்த பொம்மைக்கு அந்த பிளட்டு மட்டும் கொடுக்கறது இல்லை, அந்த மனிதனோட பேர் சொல்லி அதுக்குள்ளே அந்த ஆன்மாவை ஆக்ரோஷம் பண்ணும்.
ம். ம். ம், ம், ம்.
ஓகே, ஆகர்ஷணம் பண்ணி அந்த பொம்மைக்குள்ளே அவனோட பாதி ஆன்மா வந்திருக்கும், அதுக்குள்ளே கட்டிடுவாங்க.
ம். ம்.
கட்டு போடுறதுன்னு அதுதான் சொல்கிறது. கட்டி தான் செயலாற்றல் செய்கிறது.
ஓ!
அந்த ஆன்மா பாதி ஆன்மா அவன்கிட்ட இருக்கும், பாதி ஆன்மா பொம்மையில் இருக்கும். அப்போ இந்த பொம்மைக்கு என்னென்ன நம்ம செய்கிறோமோ அதெல்லாம் அவனுக்கு நடக்கும்.
ம். ஓகே. இப்படிதான் நடக்கும்.
புரியுதா? இப்போ எப்படி அவன் நே பொறுமையாக எனக்கு தலைவலி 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 சொல்லிகிட்டே இருப்பான். டாக்டரை பார்ப்பான், பல இடத்துல ஸ்கேன் எடுத்து பார்ப்பான், ஒன்றுமே இல்லைம்பாங்க.
ம். ம்.
நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லுவான், எல்லாமே பண்ணுவாங்க, ஒன்றுமே இல்லைம்பாங்க.
ம்.
கடைசியில் ஒரு நாள் அட்டாக் வந்துருச்சுன்றான்.
புரியுது.
புரியுதா?
ம்.
ஒன்றுமே இல்லை நாங்களே எப்படி அட்டாக் வந்துச்சோன்னாக்கா அவன் கரெக்டாக ஹார்ட்லேயே லெஃப்ட் சைடில் வந்து அந்த ஊசிகள் சொல்லியிருப்பாங்க. எப்படி ஊசிகள் சொருவாங்க?
ம்.
மந்திரங்கள் படித்து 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 அந்த பிளட்டில் நினச்சி ஊசி சொருவாங்க.
ம். ஓகே.
புரியுதா?
புரியுது, புரியுது.
அப்போது அந்த ப்ராசஸிங் முடித்து அந்த அதில் ஃபுல்லாக ஊற்றிடுவாங்க, பிளட்டை ஊற்றிடுவாங்க. ஊற்றி அதை மண்ணில் புதைச்சிட்டாங்கன்னா அவன் அவ்வளோதான்.
ம். ஓ!
புரியுதுங்களா?
புரியுது.
பொம்மைங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
ஓகே, இப்போது நம்மளுக்கு எதில் வேணாலும் ஒரு ஆன்மா வந்து போக முடியும்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அப்போ அந்த ஆன்மாவை அங்கேருந்து நம்ம எப்படி சொல்கிறது, இழுக்கக்கூடிய மெத்தேடு தான் இது. இழுத்து கட்டி போட்டு அவனை காலி பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? இப்போ ரொம்ப டேஞ்சரான விஷயங்க.
புரியுது.
ஸோ
டேஞ்ச் ஆ இப்ப வந்து நீங்க சொல்ற மாரியே பா பார்த்தோம்னாமா, இப்ப இதிலிருந்து நெறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்ப வந்து எனக்கு வந்து யாராவது இப்படி பண்றாங்க அப்படின்னா, இதிலிருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? இத தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இந்த வடிவேலு கேட்கிற மாரி தான். ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
மா வழிமுறைகள் நிறையா இருக்குது. ஓகே, சிம்பிளான வழிமுறைகள் எப்படியானாக்கா, எப்போவும் இறைவன்கிட்ட ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு பாக்கெட்டில் வச்சுக்கணும்.
ஓகே. ம். ம். ஆ.
ஒரு பாட்டில் தண்ணி கேரி பண்ணுறது நல்லது.
ஓகே.
சரியா?
ஆ.
அது இல்லை என்கிட்ட இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஸ்பெஷலாக என்ன கேரி பண்ணலாம்?
ம். ம்.
மயில் இறகு எல்லா இடத்துலையும் கிடைக்கிது, இப்போது சாதாரணமாக கிடைக்கிது.
ம். ஆமா.
ஒரு இறகை வந்து குட்டியாக நம்ம பாக்கெட்டில் கேரி பண்ணுறது சூப்பராக இருக்கும்.
ஆ. ஓகே.
மயில் இறகு.
ஆ.
ஓகே, இது என்ன பண்ணோன்னா அந்த நெகட்டிவ் டிவேஜை நம்மகிட்டேருந்து தள்ளி வைக்க பார்க்கும்.
ஓகே. புரியுது.
ஓகேவா?
ம், ம், ம்.
ஆனால் உங்களுக்கு அவன் தீவிரமாக செஞ்சுட்டு தீவிரமாக ஆயிடுச்சு, நீ அப்போ கேரி பண்ணாலும் வேஸ்ட்டு தான்.
ம். ஓகே. இப்ப நான் அடுத்த கேள்வியா அத தான் கேட்கலான்னு வந்தேன். இப்ப வந்து நான் ஆல்ரெடி வந்து எனக்கு இப்படி kuttisathan வந்து ஏவி விட்டுருக்காங்க அப்படின்னா, இப்ப இதுல இது எனக்கு தெரியுது. நீங்க சொன்ன மாதிரி எனக்கு தலை வலிச்சுட்டே இருக்கு. ஆனா டாக்டர்கிட்ட போறேன், எனக்கு எதுவுமே நடக்கல. கை கால் வலிக்குது, நான் டாக்டர்கிட்ட போறேன், எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப நான் வந்து உங்களை மாதிரி ஒரு மாந்திரிகவாதியை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னா, இப்ப நீங்க வந்து இப்ப எனக்கு கண்டுபிடிச்சிட்டீங்க கருங்குட்டி சாத்தானை வச்சுதான் இவங்க எனக்கு ஏதோ பண்றாங்க அப்படின்றது. ஸோ இது இதுல இருந்து நான் எப்படி வெளியே வர்றது? இதுல இருந்து நீங்க என்னை எப்படி வெளியே கொண்டு வருவீங்கம்மா?
அம்மா, அது அவங்களோட பர்த் வைஸ் பார்ப்போம் முதல்ல.
ஓகே.
டைமிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம், ம், ம்.
அப்போது அப்போதைக்கு அவனுக்கு வந்து அவன் வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் யாருக்கு ஒருத்தருக்கு டைமிங் நல்லா இருந்தாலும் அந்த ஃபேமிலியை மீட் எடுத்துடலாம்.
ம். ஓகே. ம், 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 ம்.
புரியுதா? இந்த நாலு பேருடைய டைமும் எப்போ பேட் லக்காக இருக்கோ அப்போ ரொம்ப சிரமப்படணும்.
ம்.
கொஞ்சம் நாங்களும் சிரமப்படணும், செலவும் பண்ணி தான் வெளியே கொண்டுட்டு வர முடியும்.
ம். ஓகே.
இல்லாட்டி கொண்டுட்டு வர முடியாது.
ம், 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 ம்.
ஓகேவா? அதில் எப்படின்னா ஃபைனல் ஸ்டேஜும் இருக்குது, சென்ட்ரல் ஸ்டேஜும் இருக்குது, மீடியமும் இருக்குது.
ஓகே.
ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் எவனும் வரமாட்டான்.
ம். ஆமா, தெரியாது.
புரியுதா?
ம்.
அப்போது என்ன சொல்லுவான்னா, நிறைய இடத்துல போய் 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 காசை கொடுத்து ஏமாந்துருப்பான்.
ம்.
ஓகேவா? நான் என்ன சொல்கிறேன்னா, சிம்பிளான ஒரு கண்ணுக்கு மறைமுகமான விஷயத்துக்கு ஒரு பத்தாயிரரூபாயில் அஞ்சாயிரரூபாயில் ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னா பண்ண முடியுமா?
ம். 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 முடியாது.
ஒரு கணபதி ஹோமம் பண்ணோன்னா எவ்வளோ செலவாகும்?
எனக்கு தெரிஞ்சு இப்ப இப்ப பண்ணணும் அப்படின்னா மினிமம் இருபதாயிரம் ரூபாவாவது ஆகும்.
ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா நான் அனுப்புகிறேன், ஆள் அனுப்புகிறேன்.
ஓ!
புரியுதா? ஒரு ஐ ஒரு பிராமின்க்கு.
ஓகே.
ஓகே, அவங்களோட ரெண்டு மூணு பேர் போவாங்க.
ம், ம், ம். ம்.
அவங்க கேட்குற திங்ஸ் எல்லாம் கொடுத்து அறுபதாயிரரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
புரியுதா?
புரியுது.
அப்போது நம்ம இது கண்ணுக்கே தெரியாத ஒரு எதிரிகிட்ட போராட போகிறோம்.
ம்.
அது என்ன கேட்குதோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலன்னா நம்மளை விடாது.
ம். ஓகே.
அது இல்லாமல் யார் உடம்புல இருக்கோ அவங்களோட இம்யூனிட்டி பவர்லேருந்து நம்ம இம்யூனிட்டி பவர் கனெக்ட் பண்ணாதான், நம்மளோட ஆத்மா கனெக்ட் பண்ணாதான் அது வரும், இல்லை வராது.
ம். ம். ம், ம், ம்.
புரியுதா?
ம்.
அப்போது அவங்க உடம்புல இருக்குது, நம்ம உடம்புல பாதி கொடுக்கணும். எப்படி அந்த பொம்மைக்கு நம்ம பாதி உசுரை எடுத்து கொடுத்தோம், அந்த மாதிரி அவன் உசுரில் அவன் உசுர் பாதி நான் எடுத்துக்கிட்டு என்னோட புனித உசுரை அவனுக்கு பாதி கொடுக்கணும்.
ம். ஆ.
அப்போ தான் நம்மகிட்ட வரும் அது, இல்லை பிரிக்க முடியாது.
ம், ம். ஓகே. ம், ம், ம்.
ஓகேவா? அதுக்கு உடல் கட்டு நிறைய இருக்குது, சில மந்திர ப்ர இது இருக்குது, அப்புறம் மூலிகை முறையிலையும் சில யாகங்கள் இருக்குது.
ம்.
அதெல்லாம் பண்ணி தான் ப்ராசஸ் பண்ணி தான் கொண்டுட்டு வர முடியும்.
ம். ம், ம்.
சாதாரணமாக நீ ஐயாயிரரூபா கொடு, நான் நீ யோசிப்பாரேன், பத்து பேர்கிட்ட நான் அப்படி வாங்கிடுறேன்.
ம்.
ஓகே, ஒரு லட்ச ரூபாய் ஆயிடுச்சா?
ம். ஐயாயிரம் ரூபா அப்படின்னு பத்து பேர்ட்ட வாங்கினா ஆம்.
முப்ப இல்லை இல்லை முப்பது நாளைக்கு என்னாச்சு?
கரெக்டு.
டெய்லி ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கினேன்னா முப்பது நாளைக்கு என்னாச்சு?
ம். ம், ம், ம்.
புரியுதா?
ம்.
அப்போது இது ஃபேக்காக கொண்டு போகிற விஷயம் இல்லை.
புரியுது.
மாந்திரிகங்கிறது வந்து ரொம்ப சிரமமான விஷயம்.
ம்.
எல்லாராலையும் செய்யவும் முடியாது.
ம்.
எல்லாரும் உண்மையாக இருக்கிறவன் எப்பவும் காட்டிக்க மாட்டான்.
ம், ஓகே, புரியுது.
ஓகே, அது நான் சேனல்லையே ப்ரூவ் பண்ணிட்டேன்.
ம், ம். ஆமா.
ஓகே, அத்தனை பேர் இருந்துக்கிட்டு யாராச்சும் ஒருத்தர் வந்து நான் இல்லை நான் இன்னைக்கு இப்போ பண்ணி காட்டணும்னு காட்ட முடிஞ்சிச்சா?
ம்.
எல்லாம் வந்தாங்க இல்லையா, நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன்னு உக்காந்துட்டு இருந்தாங்க இல்லையா?
ம்.
யாரும் அங்கே இறங்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த பவர் இல்லை.
புரியுது.
புரியுதா?
ம்.
ஃபேக்கான அவங்களுக்கு யாருக்குமே இறங்க தைரியம் இருக்காது. ஃபேக் இல்லாதவன் மட்டும்தான் இறங்க முடியும்.
ம். ம்.
எங்கேயானாலும் இறங்குவாங்க.
புரியுது.
புரியுதா?
ம்.
ஃபேக்கானவன் அப்படியே நைஸாக நழுவிக்காதா, கழுவுற மீன் நழுவுற மாதிரி நழுவிப்பாங்க.
ம்ஹும்.
ஓகேவா?
ம்.
அதனால் மாந்திரிகர்கள் பொறுத்த வரைக்கும் நான் செய்கிறேன் வா அப்படின்னு இன்வைட் பண்ணவே மாட்டாங்க.
ம், ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது.
மறைமுகமாக இருந்துப்பாங்க, அவங்கள நம்பி வரவங்கள காப்பாற்றி விடுவாங்க, அவ்வளோதான் விஷயம்.
புரியுது.
ஓகே, அதனால மக்கள் கொஞ்சம் அலர்ட்னஸாகவும் இருக்கணும்.
புரியுது. ம்.
ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி சிம்டம்ஸ் தெரிஞ்சாக்கா கரெக்டான பர்சனாக நாடுறது நல்லதாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ இதில் என்னோட கடைசி கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கப்ப சொன்னீங்க, இப்படி வந்து என்னோட உயிரில் ஆன்மாலேருந்து நான் பாதியை கொடுக்கணும் அப்படின்ட்டு. இப்படி நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி கருங்குட்டி சாத்தான் இல்லைன்னா இந்-, வேற ஏதோ ஒரு மாந்திரிகத்துலேருந்து, மாந்திரிக கட்டுலேருந்து யாரையோ ஒருத்தரை நீங்கள் காப்பாத்துறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு மாந்திரிகவாதியாக நீங்கள் அனுபவிப்பீங்கல்ல.
ஆமாம்,
ஸோ இப்போ இந்த கருங்குட்டி சாத்தானை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றப்ப இந்த விஷயம் சொல்கிறீங்க, இது எப்படி நீங்கள் உங்கள் பர்சனல் லைஃப்பில் ஹேண்டில் பண்ணுறீங்க?
karukuttisathan எல்லாம் வந்து நம்ம உடம்புல அதை இன்வைட் பண்ண முடியாது.
ம், ம், ம்.
ஓகே, அதுக்கு என்னன்னா மி அனிமல்ஸ், அதுக்கு தேவை க கரு கருப்பாக இருக்கிறோட அனிமல்ஸு, அதோட பிளட்டு தான் அது யூஸ் பண்ணும்.
ஓகே. ம். ம், ம். ஓகே.
அப்போது நம்ம அந்த அனிமல்ஸ் எது கருப்பாக இருக்கோ மேக்ஸிமம் இதுக்கு எருமை இருக்குல்ல, எருமையை கூட யூஸ் பண்ணுவோம்.
ம். ம். ம், ம். ம்.
அந்த அளவுக்கு செலவு பண்ணுறதுக்கு அவன் ரெடியாக இருக்கணும்.
ம், ம், ம்.
புரியுதா? யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க அதுக்கு பண்ணுறதுக்கு எலிஜிபிளாக இருந்தால் பண்ணுவாங்க, இல்லாட்டி அவங்களோட விருப்பம்.
ம்.
இதில் யாருமே யாரும் டிஃபெண்டபிளாக ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறது சாத்தியம் இல்லாத விஷயம்.
ம். ம்.
நம்பிக்கை வேணும், கடவுள் நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
இருந்தால் மட்டும்தான் மீண்டு வர முடியுமே தவிர்த்து இல்லைன்னா வர முடியாது.
புரியுது.
புரியுதா?
ம்.
அது இல்லாமல் அதிகமாக இதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது பிக்கு,
ஓ! ஓகே.
அதுதான் அதுக்கு தேவைப்படும்.
ம்.
சீக்கிரம் வரும், எங்கே இருந்தாலும் அது வந்துடும், இழுக்கும்.
ஓகே. இப்ப இதனால ஆ.
ஓகேவா? அப்போ அது என்ன பண்ணுவோம், பெரிய ஒரு குண்டத்தை வளர்த்துருப்போம்.
ம். ஓமம் மாரி.
ஆமாம், அந்த குண்டத்தில் அது வந்த உடனே அதில் போட்டு எரித்து அது மேலேயே வந்து சில பொருட்கள் நம்ம வெளியே வராத மாதிரி பாதுகாப்பு.
ம். ம். ஓகே.
சரியா? அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரொசீஜரே அது இருக்கு.
ஓகே.
எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாரு. போன மாதம் ஒரு இந்த மாதிரி பா செய்வின கோளாறால் பித்து பிடிச்சிருச்சு.
ஆ.
ஓகேவா?
ஓகே.
அதுக்கு நம்ம கேட்கும்போது என்ன கேட்டுச்சுன்னா மிளகா, காஞ்ச மிளகா.
ம். ம்.
சரியா? என்கிட்ட கேட்டது வந்து தேர்ட்டி கேஜி.
ம்.
அது எவ்வளோ சாப்பிட்ருக்கோன்னு நினைக்கிறேன்.
தெரியலையே.
முந்நூறு கிலோ மிளகா போட்டிருக்கேன்.
முந்நூறு கிலோ மொளகாவா? ஓகே.
உன்னால் உட்கார முடியுமா?
என்னால உட்கார முடியாது.
நான் உக்காந்தமே.
ஓகே.
புரியுதா?
ம், ம்.
முப்பது கிலோ எங்கே இருக்குது, முந்நூறு கிலோ எங்கே இருக்குது? ஒரு கிலோ மிளகா ஆயிரம் ரூபாய்.
ம்.
ஓகே, இப்போ முந்நூறு கிலோ மிளகா எப்போ அது நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பத்தரை மணி ஸ்டார்ட் பண்ண பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த முப்பது கிலோவும் காலி ஆயிடுச்சு.
ம். ம்.
அடுத்து ஒரு மணி நேரத்தில் அடுத்த திங்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகேவா?
ம்.
அது வரைக்கும் அதுக்கு வேறு திங்ஸ் நம்ம கொடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப காலி ஆயிடும்.
ஓ! ஓகே.
புரியுதா சொல்கிறது?
புரியுது, புரியுது.
அப்போது அந்த டைமிங் சுச்சுவேஷனில் மாறும் எல்லாமே. அதுக்கு நம்ம எல்லாம் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கணும்.
ம், ம், ம்.
இருந்துக்கிட்டு அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுத்தா மட்டும்தான் அந்த மனிதர்கள் ரிலீஃப் ஆவாங்க, இல்லைன்னா ரிலீஃப் ஆக மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இதுக்குன்னே சில கோயில்களில் மிளகாயாகனு பண்ணுறாங்க.
ம், ம்.
எப்படி
பண்றாங்க. நெறைய பேர் வந்து.
பாண்டிச்சேரியில் மொரட்டாண்டி பிரத்திங்கிற கோயிலில் பண்ணுறாங்க மிளகாய் யாகம்.
ம். ம். ம்.
மிளகாய் யாகம் பண்ணுறதுக்கான ரீசன் இதுதான்.
ஓகே.
அவங்கவுங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கோ அவ்வளோ வாங்கி தராங்க. எப்படி ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, பத்து கிலோ, ஐம்பது கிலோ, நூறு கிலோ, அவங்களால எவ்வளோ ஸ்ட்ரென்த்தோ அவ்வளோ வாங்கி தராங்க.
ஆ. ம். ம்.
ஓகே, நம்ம மட்டும் அது யூஸ் பண்ணலங்கிற சொல்ல வரேன்.
புரியுது, புரியுது, புரியுது.
புரியுதா? ஒரு கோயில்லையே அதான் அந்த அம்மா இருக்கிறது பாதாளத்தில்.
ம். ம்.
ஓகே, பிரத்திங்கிறங்கிற பாதாளத்தில் அகோரமாக இருக்கா.
ம். ம்.
அந்த அம்மாவோட கோயிலில் அதாவது தேய்பிறை அஷ்டமி, இந்த ராகுகால பூஜையில், ஓகேவா, அப்புறம் வந்து செண்டி ஹோமம்னு நடத்துகிறாங்க.
ம். ம். ம்.
இந்த ஹோமத்துல எல்லாம் ஸ்பெஷலாக டெய்லியும் ஒரு செண்டி ஹோமத்துக்கு எவ்வளோ சொன்னாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா ஒரு வாட்டி நடத்த.
ஆ. ஓகே.
ஒரு சண்டி ஹோமம் நடத்த ஒரு வாட்டிக்கு அஞ்சு லட்ச ரூபா.
ம். ம், ம், ம்.
அப்போது நாற்பத்தெட்டு நாள் ரெண்டு மண்டலம் அப்படி பண்ணுறாங்க.
ம்.
அப்போ எவ்வளோ செலவு பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
கரெக்ட்டு தான்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
புரியுது. ம், ம், ம்.
யாது எது எதுக்காக பண்ணுறாங்க, என்ன ரீசனுக்காக பண்ணுறாங்கன்னு நம்ம மக்களுக்கு தெரியாது.
புரியுது.
அவங்க ஏதோ சொன்னாங்க, ஏன் அங்கே மா அந்த கோயிலுக்கு மிளகா வாங்கிட்டு போய் கொடுத்தா நல்லதாண்டா, புரியுதா?
ம். ம், ம்.
அந்த கான்செப்ட் தான் நான் மக்கள் மைண்டில். ஆனால் அது எதுக்கு கொடுக்கணும், என்ன கிரியத்துக்கு கொடுக்குறோம், என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாது.
ம், ம். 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 ஆமா.
புரியுதா?
புரியுது.
அப்போது இந்த மிளகா யாகங்கிறது விசேஷமாக எதிரிகள் அழிக்க, பில்லி சூன்யத்தை அழிக்க, பேய் பிசாசு ஒழிக்க, புரியுதா?
ம். ம். ம்.
கண்திருஷ்டி கோளாறுகள் கிளியர் பண்ண, நோய் நோயை எருக்க எதிர்க்க, நோய் இல்லாமல் வாழ்வதற்காக இந்த மிளகா யாகங்களை செய்கிறோம்.
ம். ம். ஓகே. ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது.
மக்கள் நிறைய நான் பிரத்திங்கிற அந்த சேனல் வீடியோ போட்டதுலேருந்து என்ன நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு இது நல்ல ஒரு ஆன்சராக இருக்கும்.
கரெக்ட்டு.
அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் ராகுகால பூஜையில் மிளகாயாகம் பண்ணுவாங்க.
ம். ம்.
தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் மிளகாயாகம் சிறப்பாகவே பண்ணுவாங்க.
ம். ஓகே.
அமாவாசை பௌர்ணமியில் நல்லா சிறப்பான யாகங்கள் நடத்துவாங்க. அங்கே தாராளமாக போய் கலந்துக்கலாம் பாண்டிச்சேரியில்.
ம். ம், ம். ஓகேம்மா.
சரியா?
ஸோ நிறைய kuttisathan பத்தி நிறைய கேள்விகள், நிறைய குழப்பங்கள் இருக்கு இருந்ததுக்கு நடுவுல நீங்க வந்து ஓகே kuttisathan வந்து இதுக்கு தான் உது அ இது பண்ணிக்கிட்டு இருக்கு. இத இதுக்கு தான் அத பயன்படுத்துறாங்க. அத நாங்க இப்படிதான் முறியடிப்போம் அப்படின்ற மாரி நிறைய தகவல்கள் எல்லாம் குடுத்தீங்க.
ஆமாம்,
ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.